வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சாதம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு குக்கர் வச்சுட்டு குக்கர் ஹீட் ஆனதுக்கப்புறம் குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம், ஆனால் நான் ஃபைனலாக நெய் சேர்க்குறனால இப்போ ஆயில் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சமாக வந்து நான் இப்போ சீரகம் சேர்க்க போகிறேன். சீரகம் சேர்க்கும்போது தான் நம்ம ஃபுட்டுக்கு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். சீரகம் நல்லா பொரியட்டும். சிம்மில் வச்சிங்கன்னா சீரகம் நல்லா பொரிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இந்த ஃபுட்டுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்ன எடுத்திருக்கேன்னா வெங்காயம், அது கூட 2 பல் பூண்டு, தக்காளி, உருளைக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வெந்துட்டதுக்கப்புறமா நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடயே நான் பூண்டும் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நம்ம கொஞ்சமாக வதக்கி விட்டுட்டு, ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம குக்கர் விசில் தானே விட போகிறோம், எல்லாமே வெந்துடும். அதனால் கொஞ்சமாக வதக்கி விட்டுட்டு இப்போ நான் என்ன சேர்க்க போகிறேன்னா கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு அது கூட சேர்த்துக்க போகிறேன். உருளைக்கிழங்க தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பெரிய உருளைக்கிழங்கா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நீங்கள் குட்டி உருளைக்கிழங்குனா 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இது 1 இயர் பேபிக்கான ஃபுட்டுன்றனால கொஞ்சமாக குவான்டிட்டி ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். ஏன்னா 1 இயர் பேபி கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. நான் எல்லாத்தையும் ஃபைனலாக வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இது கூடவே நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா நான் வதக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஊற வச்சுருந்த அரிசி பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூடவே நான் சேர்த்துக்கிறேன். எல்லா பருப்பும் அரிசியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். உருளைக்கிழங்கு சாப்பிட்றது மூலிமா பேபி நல்லா வெயிட் போடுவாங்க.
டைஜஷனுக்காக தான் நம்ம பூண்டு, சீரகம், லாஸ்ட்டு பெருங்காயமும் ஆட் பண்ண போகிறோம். இந்த ஃபுட்டு உங்கள் பேபிக்கு வீக்லி ஒன்ஸ் நீங்கள் கொடுக்கலாம். நைட்டு கூட கொடுக்கலாம், டின்னராகவும் செஞ்சு. 8 months ப்ளஸ்லேருந்தே இந்த ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிக்கலாம். இப்போது நான் சேர்த்த பாசிப்பருப்பு அரிசியெல்லாம் எல்லாத்தையும் நான் கொஞ்சமாக கிளறி விட்டுக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக 1 பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு நான் ஆட் பண்ணுறேன். சால்ட்டு சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு டைஜஷனுக்காக கொஞ்சமாக நான் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயம் சேர்த்து திரும்பவும் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வாட்டர் 1 கிளாஸ் ஆஃப் வாட்டர் தான் நான் வைக்கிறேன். நிறைய வாட்டர் வைக்க வேண்டாம், ரொம்ப நேரமாக விசில் வந்துட்ருக்கோம். நம்ம ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் வச்சாலே இந்த ஃபுட்டுக்கு போதும். காரத்துக்காக நான் சாம்பார் பவுடர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் சாம்பார் பவுடர் தான் ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான். குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு 3 விசில் வைக்க போகிறேன். 3 விசில் வச்சிட்டதுக்கப்புறம் சாப்பாடு இப்படி தான் இருக்குது. இந்த பேபி சாப்பிட மாட்டாங்கன்றனால நான் மத்து போட்டு கடையிறேன். நீங்கள் மிக்சியில் போட்டு 6 months plus பேபினா அரைச்சிக்கலாம். என்னோடய பேபி 1 இயர்ன்றனால நான் லைட்டாக மசிச்சு விட்டுருவேன் மத்து போட்டு. ஃபைனலாக நெய் ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. பேபிக்கு ஃபுட்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நெய்யை கொஞ்சமாக உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.